நடிகரும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகியுமான சரத்குமார் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் தா வெள்ளையன் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் தா வெள்ளையன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை பெரம்பூர் பாரதி சாலையில் அமைந்துள்ள தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் தலைமை அலுவலகத்தில் மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் முன்னிலையில் நடிகரும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகியுமான சரத்குமார் வருகை தந்து அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதில் மாநில தலைமை நிலைய செயலாளர் எம் ஏ கிச்சா ரமேஷ் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சுதேசி நாயகன் அவர்களுடைய வாழ்ந்து அவர் உருவாக்கிய இந்த பெரம்பூர் வியாபாரிகள் சங்கத்திலே அவர் அவர் அவருடைய தமிழ்நாடு வணிக சங்க பேரவை தொடக்கம் தொடக்கமாக இருந்தது. அந்த இடத்திலே நமது அண்ணன் சுப்ரீம் சார் அவர்கள் நமது மறைந்த சுதேசி நாயகன் அவர்களுக்கு மலர் அஞ்சலி செலுத்த வந்திருப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. அவரோடு எங்களது மாநில பொருளாளர் ஹரிகிருஷ்ணன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய என்னுடைய தளபதி, என்னுடைய அன்பு சகோதரர், எங்களது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் தென்சென்னை மாவட்ட தலைவரும் எங்களது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் தலைமை நிலைய செயலாளராகவும் இருக்கக்கூடிய அருமை சகோதரர் எம் ஏ கிச்சா ரமேஷ் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் எங்களது சென்னை மண்டல தலைவர் லெலின் அவர்களுக்கும், அதே போன்று எங்களது மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாநில துணைத் தலைவர்கள், அதே போன்று இங்கே வந்திருக்கும் எங்களது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரையும் இந்த நேரத்திலே வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையினுடைய தலைவர் ஐயா வெள்ளையன் அவர்கள் மறைந்து நம்மை விட்டு பிரிந்து சென்று ஒரு வருடம் ஆகி அதற்கான நினைவு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தீர்கள். ஆனால் நாட்டாமை அவர்கள் கட்டாயம் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நீங்கள் அழைப்பு விடுத்திருந்தீர்கள், மகிழ்ச்சி. ஆனாலும் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக வெளிநாட்டில் இருப்பதனால் வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நான் கட்டாயம் ஐயாவுக்கு நான் மலர் அஞ்சலி செலுத்துவேன், புகழஞ்சலி செலுத்துவேன் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்று அதற்கான வாய்ப்புகள் அமைந்தது. எனவே இன்று இந்த வணிகர் சங்கங்களுடைய இந்த அலுவலகத்திற்கே வருகை ஐயாவுக்கு நினைவு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் வெள்ளையன் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த வியாபாரிகள் பல ஊர்களிலிருந்து பல இடங்களிலிருந்து வந்து இங்கே தொழில் செய்யும் போது எவ்வளவு பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்ப அதெல்லாம் பாதுகாக்க ஒருவர் வேணும் அப்படின்னு சொன்னா எளிமையாக நம்மளோட மக்களோட மக்களா இருந்து சிறு வியாபாரி பெரு வியாபாரி என்ற பாகுபாடு பார்க்காம ஆஹ் நம்மளை வந்து வழிநடத்துனதுல எல்லோருக்கும் கண்கூடா தெரியும். வெள்ளை வேஷ்டி மட்டும் இல்லை, வெள்ளை சட்டையோட மட்டும் இல்லை, அந்த மனதும் வெள்ளையோட தான் இருந்தார். உண்மையிலே எளிமையானவர்.
டைமண்ட் ராஜா உள்ளிட்ட சங்க பேரவை உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வெள்ளையன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். எளிமையானவர் என்று சொன்னார், வெள்ளை உள்ளம் படைத்தவர் என்று சொன்னவர் தான் வெள்ளையன் என்ற பெயரை அமைந்திருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாச்சி வந்து பார்க்கும்போது எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை சிறப்பாக கையாண்டு சுமூகமாக தீர்த்து வைத்து யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது, அது எந்த விதத்திலையும் தொழில் முடக்கம் நடக்கக்கூடாது, வியாபாரிகள் சிறப்பாக இருக்கும். அந்த கோரிக்கை உறுதியாக அதை தெளிவாக சுமூகமாக முடித்து வேண்டிய திறமை கொண்டவர் தான் நான் வெள்ளையன் அவர்களுக்கு சொல்லுவேன். பத்தாம் தேதி அன்னைக்கு நான் அந்த நினைவுக்கு வர இயலவில்லை. நான் வந்து வெளிநாட்டில் இருந்தனால இங்கே வர முடியல, இல்லாட்டி கண்டிப்பா நான் வந்திருப்பேன். இருந்தாலும் அண்ணா நம்மளோடு இருந்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். பார்த்தீங்கன்னா மாநில துணைத் தலைவர் சுந்தர் அவர்கள் பேசுகையிலே ஜிஎஸ்டி மூலமா அந்த பெரிய அனுகூலம் கிடைச்சிருக்கு. இதை வந்து இந்த சங்க பேரவை வந்து எடுத்துச் செல்ல வேண்டும். மற்றவர்கள் எடுத்துச் சொல்லி எந்தெந்த பொருட்கள் குறை விலை குறைந்திருக்கிறது, இதனால் என்ன அனுகூலம், எதற்கு மேலும் இதை குறைக்க வேண்டுமா என்ற கோரிக்கை இருந்தால் கூட அதை எடுத்துரைக்கின்ற இடத்தில் தான் நாம் அனைவரும் இருக்கிறோம். உங்களுக்காக இந்த மத்திய ஆட்சி சிறப்பாக செயல்பட காத்திருக்கிறார்கள் என்று சொல்லி அண்ணன் அவர்களின் புகழை என்றும் நான் மறந்து விடாமல் செய்த காரியத்தை தொடர்ந்து வியாபாரிகள் சிறப்பாக இருக்க வேண்டும். வியாபாரம் வந்து ஒரு முதுகெலும்புன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் பொருட்களை எடுத்துச் சென்று விநியோகம் செய்வது வந்து தொழிலாக இருந்து வியாபார ரீதியாக அல்லாமல் சம்பாதிக்கிற தொழிலாக இருந்தால் கூட நாம் ஒரு சேவையாக தான் இதை எடுத்துக்கொள்கிறோம். ஏன்னா ஒரு பொருளை கொண்டு போய் சேர்க்கிறோம், அது நல்ல தரமுள்ள பொருளாக கொண்டு சேர்க்க வேண்டும், அதை தரமான விலைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு பயணப்படுவதுதான் வியாபாரிகள். அதனால அந்த வியாபாரிகள் இல்லையே நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லையே வியாபாரிகள் சொல்ற மாதிரி விவசாயி இல்லையே நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லாமல் விவசாயி இல்லை, இந்த மாதிரிலாம் இதெல்லாம் வந்து தேவை, நாட்டுக்கு தேவையான மக்களோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிற சூழலில் இந்த பேரவை நல்லா சிறப்பாக நடக்கணும். தொடர்ந்து டைமண்ட் ராஜா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து ஒரு கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அது கடினமான கோரிக்கையாக இருந்தாலும் எடுத்து உரைப்பேன் என்பது நிச்சயம், எடுத்து செல்வேன் என்பது நிச்சயம். ஏன்னா இது நான் வந்து சொன்னேன்னா வந்து அது முயற்சி எடுக்காம இருக்க மாட்டேன். அந்த முயற்சி கண்டிப்பாக உறுதியாக என்றும் என்னிடம் இருந்தது, அதை தொடரும் என்று சொல்லி நான் நினைவு என்றும் நம் மனதில் தாங்கி அவர் விட்டு சென்ற பணியை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்று இந்த பேரவை கேட்டுக்கொள்கிறேன். என்னை இங்கு அழைத்து வர முயற்சி செய்தார் என்று சொல்ல முடியாது, நான் வர வேண்டும் இருந்தவனை ஊக்கப்படுத்தி அழைத்து வந்தார் என்று நான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து ரொம்ப முயற்சி பண்ணி கூட்டு வந்தான்னு சொன்னா இது வரல போல இருக்கு, ஏற்று நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. வரணும் தான் இருந்தால் அது வந்து அழைத்து வர நேரம் காலம்லாம் கூடி வரும்போது அதை நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தால் செல்ல வேண்டும், மறந்து விடாதீர்கள், செல்ல வேண்டும், மறந்து விடாதீர்கள் சொன்ன கிட்டா ரமேஷுக்கும் உள்ளிட்டு என்னுடைய நாடார் நமது நாட்டாமை குடும்பத்தினருக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து தொடரட்டும்.
மாவட்ட தலைவர் மாவட்ட பாலாஜி.
மாவட்ட தலைவர் பாலாஜி அவர்களுக்கும் இங்க எல்லாரும் வந்து வரவேற்று அதே நமக்கு பெரிய இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. இங்கெல்லாம் யாரெல்லாம் வராங்கன்னு சொல்லலை, இங்க வரோம் போ அண்ணன் வரீங்க, நாங்க அனைவரும் வருகை தந்து வரவேற்பு தந்து, அதுவும் முக்கியமாக இந்த எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை காணும் உன்னத தலைவர் நமது பாரத தேசத்தின் பாதுகாவலர் பிறந்த நாள் என்று உங்களை சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது மிக்க மகிழ்ச்சி. தொடரட்டும் நமது பயணம், தொடரட்டும் நமது சேவை என்று சொல்லி நன்றி.